Dear parents and friends, we are social workers. I am Madhumita, I am a doctor. I treat and cure sick people. I give medicine for them. We are known as life saviors. I love my job. Thank you. I am Yoga Govindan. I am a farmer. I, I work in the field. I grow many crops. I live in a simple life in my village. Farmers are the backbone of India. I am proud to be a farmer. Thank you. I am Jayashree. I am a tailor. I have stitching machine. I stitching gloves. I use needle and thread to stitching gloves. I make attractive and beautiful gloves. Thank you. I am Arian. I am a scientist. I discover new things. I work in the lab. I spend most of the day in my lab. I make research about new medicine. I love my profession. Thank you. I am Sri Suhasini. I am a teacher. I teach all subjects. I teach good habits to my kids. I very humble and kind person. I like my students very much. I love my job. Thank you. I am Sisa. I am a soldier. I work for our country. I am member of Indian Army. I protect our country from enemies. Thank you. Thank you.
அன்பு குழந்தைகளின் பெற்றோரே, அழைக்க வந்தோம் நாங்க. அரசு பள்ளி கூடத்திலே சேர்த்திடலாம் வாங்க. அன்பு குழந்தைகளின் பெற்றோரே, அழைக்க வந்தோம் நாங்க. அரசு பள்ளி கூடத்திலே சேர்த்திடலாம் வாங்க.
நமது ஊரில்
எங்கும் இருக்கும் அரசு பள்ளி தூரம் இல்லை. எல்லாம் கொடுக்கும் அரசு பள்ளி செலவே இல்லை. லட்சம் லட்சம் செலவு செஞ்சு படிக்க வைக்க வேணுமா?
மேடைக்கு அழைக்கின்றோம்.
கொஞ்சம் கூட செலவில்லாத அரசு பள்ளி போதுமா?
அடுத்தது
நோட்டு புக்கு சீருடை செருப்பு எல்லாம் கிடைக்கும் அழகாக.
திரு அபிமன்யு. நல்லா கை தட்டலாங்க.
மதிய உணவு மகிழும் கதைகள் எல்லாம் உண்டு எளிதாக.
திரு தினேஷ்குமார் அவர்களுக்கு நமது எஸ்எம்சி உறுப்பினர் திரு
யோசனைகள் தேவையில்லை, துணிந்து சேருங்கள்.
அடுத்ததாக எண்ணிலடங்கா இருக்கை.
அன்பு குழந்தைகளின் பெற்றோரே, அழைக்க வந்தோம் நாங்க. அரசு பள்ளி கூடத்திலே சேர்த்திடலாம் வாங்க. அன்பு குழந்தைகளின் பெற்றோரே, அழைக்க வந்தோம் நாங்க.
நல்லா கை தட்டுங்க நல்லா. ஆ.
அரசு பள்ளி கூடத்திலே சேர்த்திடலாம் வாங்க. அரசு துறை வேலை வாய்ப்பில் அழகாய் உண்டு முன்னுரிமை. அதுதானே நமது பிள்ளைகள் என்றும் விரும்பும் தனி உரிமை. நிச்சயமாய் அரசு பள்ளி வாழ்வை உயர்த்துமே. அரசு பள்ளியோட நன்மைகளை சொல்லிவிட்டோம் நாங்க. அன்புடனே பிள்ளைகளை சேர்த்திடலாம் வாங்க.